நீங்க ஸ்லோகத்தை சொல்ல உமா சொல்றியா? இன்னைக்கு 54வது ஸ்லோகம் மட்டும், ஒரே ஒரு ஸ்லோகம் 54. அர்ஜுன உவாச்ச.
अर्जुन उवाच.
अर्जुन उवाच.
स्थितप्रज्ञस्य का भाषा?
ஸ்தித பிரஜ்ஞஸ்ய பாஷா.
का
சமா
समाधिस्थस्य केशव.
சமாதிஸ்தஸ்ய கேசவ.
स्थितधीः किं प्रभाषेत?
ஸ்தித தீ கிம் பிரபாஷேத.
किमासीत व्रजेत किम्?
கிமாசீத விரஜேத கிம்.
व्रजेत किम्?
அர்ஜுன உவாச்ச. அர்ஜுனன் பேசுறான். ஸ்தித பிரஜன் அவனுடைய டெஃபினேஷன், பாஷா, அவனுடைய வியாக்கியா டிஃபைன் பண்ணு. ஸ்தித பிரஜ. இப்போ அவர் பேசியதெல்லாம் புத்தியோகம். புத்தியோகம் சொன்னார். புத்தி யோகத்தை செய்தவனுக்கு என்ன லாபம் கிடைக்கும் அதெல்லாம் சொன்னார். அந்த 41லேருந்தே பகுஷாகாஹ்யனந்தாஷ்ச புத்தியோ விவசாயினாம். அப்புறம் வேதத்தை நடுவில் இழுத்தாரு. யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சம் அதெல்லாம் சொல்லியிருக்கு. ஆனால் நீ வந்து அதில் மயங்கிடாதே அப்படின்லாம் சொல்லி நடுவில் கர்மண்யேவாதிகாரஸ்தே அதில். ஸோ இது இல்லாமல் செய்தால், பற்றில்லாமல் செய்தால் கர்மபந்தம் கிடையாது. அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் என்னை வந்து அடையலாம். இதுவரைக்கும் இந்த கிடைத்த அத்தனை போகங்கள்லேருந்தும் வைராக்கியம் அடைந்திடலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு அப்புறம் இவன் இப்போ இந்த கேள்வி கேட்குறான். ஸ்தித பிரஜ்ஞஸ்ய கா பாஷா. பிரக்ஞா, பிரக்ஞா அப்படிங்கிறது ஞாங்கிற வார்த்தை எழுத்து இப்படி ஓரெழுத்து ஓரெழுத்து மந்திரம், ஓரெழுத்து வார்த்தைகள் இருக்கு நிறைய. நான் ஏற்கனவே ஜ பத்தி சொல்லியிருக்கிறேன். ஜ த்ர, த்ரனா அடிப்பது, கஷ்டப்படுத்துவது, வெட்டுவது, அதெல்லாம் வரும். த்ர திராயத்தே.
த்ர சத்ரு அதெல்லாம் வரும். க்ஷத்ரியன், க்ஷத்ர அடிப்பவன், அடக்குபவன் அப்படின்னு. த்ர ஜ, அப்புறம் வந்து ஹ, அதுவும் அதே தான். ஹ அழிப்பது, கொல்வது, ஹ. அந்த மாதிரி ஓரெழுத்து வார்த்தைகள் நிறைய இருக்கு. நீங்க கூட அதை லிஸ்ட் பண்ணலாம். ஓரெழுத்து வார்த்தைகள். ஜ புருஷனை, அதாவது ஒரு மேன், ஹியூமனை குறிக்கிறது. அதுல ஆணுக்கு ஜ, பெண்ணுக்கு ஜா. ஜக்கு பதிலாக ய கூட உண்டு. கௌந்தேய குந்தியின் மகன். ஜ அனுஜ பிறப்பவன், பின்னால் பிறப்பவன், தம்பி. இந்த மாதிரி ஆஞ்சநேய, ராதேய, கர்ணனுக்கு பேர் அது ராதேய. அவனுடைய வளர்ப்பு தாய் வந்து ராதா. அதே மாதிரி இந்த எழுத்து என்ன? ஞ, ஞ, ச ச ஜ ஜ ஞ, யஜ்ஞ அறிதல், ஞானம், இதெல்லாம் வார்த்தையும் வரும் அதுல. அவஜ்ஞ, அபிஜ்ஞ, அந்த அதுக்கு முன்னால ஏதாவது ஒரு எழுத்து சேர்ந்தால் அதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் அர்த்தம் வரும். அதர்வைஸ் தனியா ஞங்கிற எழுத்துக்கு தனியா அர்த்தம் கிடையாது. இதெல்லாமே சஃபிக்ஸ் ப்ரிஃபிக்ஸ் மாதிரி. இப்போ இவர் சொல்றது பிரஸ்ஞ. பிர பெரிய ஒரு மிகைப்படுத்திய பிரகாசமா ஒளியா எக்ஸாகரேட்டட் குளோரிஃபைடு அப்படி பிரஜ்ஞ. இதை வந்து நம்ம வினோபா பாவே இந்த வார்த்தையை வந்து சமாதி அப்படிங்கிற எழுத்துல த கூட ஒரு எழுத்து, தி, தீனா புத்தி, தீங்கிற எழுத்து உண்டு. அதே மாதிரி ஒரு எழுத்து வார்த்தை. அவர் என்ன சொல்றாரு, ஒரு 2 நிமிஷத்துக்கு சமாதியில போயிட்டு திரும்ப நார்மல் ஆகுறது, அது வந்து சமாதி. இந்த பதஞ்சலியில நான் 8 எழுத்திருக்கு 8வது யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தியான தாரணா தாரணா தியான சமாதி, அதில் 8வது. ஆனால் சமாதியை விட அடுத்த ஸ்டேஜ் இருக்கு. அவர் அதை என்னெல்லாமோ கோட் பண்றார் அதுக்கு வினோபா பாவே. அது பிரக்ஞா அப்படிங்கிற. அது எப்படின்னா நித்திய சமாதியா.
பிரக்ஞா நித்திய எப்பவும் 24 மணி நேரம் ஒரு ப்ராசஸில் போயிட்டு 10 நிமிஷம் கழிச்சு 1 நிமிஷம் 2 நான் 3 நிமிஷம் கழிச்சு வெளியில் வர்றதில்லை. எப்பவும் சமதி சமதி சமநிலை, புத்தியின் சமநிலை அப்படிங்கிறார். இப்போ அந்த அர்த்தம், அந்த பிரக்ஞா விழிப்படைந்த கான்ஷியஸ், அந்த புத்தி conscious intellect, super conscious intellect அப்படின்னு பல்வேறு பல்வேறு பேரில் இங்கிலீஷில் மொழிபெயர்க்கிறாங்க. இப்போ ஸ்தித பிரஜ்ஞ பொதுவாக புத்திங்கிற ஃபேக்கல்ட்டியை விட கொஞ்சம் சூப்பர்லேட்டிவ், மேதா புத்தி, புத்தி அதுக்கு அடுத்த மேதா, சட்டில் ஃபார்ம் ஆஃப் இன்டலெக்ட், இதெல்லாம். அதில் பிரக்ஞா கூட. மேதா வந்து ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், விஷயத்தை புரிந்துக்க கிரகிக்கிறது, இதெல்லாம். பிரக்ஞாங்கிறது அதோட அவேர்னஸ், கான்ஷியஸ், அதை பற்றிய கான்ஷியஸ் அப்படின்னு ஏதோ டிஃப்ரென்ஸ்லாம் சொல்கிறாங்க. எனக்கு அது அதிகமாக விஷயம் புரியாது. அப்போ ஸ்தித பிரஜ்ஞன் அவனுடைய பாஷா என்ன? பாஷானா நம்ம மொழி இல்லை, பாஷாங்கிறது பாஷ்யம், சங்கர பாஷ்யம் அப்படின்னு சொல்கிறோம். பாஷ்ய அப்படின்னா அதை பற்றிய டெஃபினேஷன், எக்ஸ்பிளனேஷன். வியாக்கியானம்னா எக்ஸ்பிளனேஷன், பாஷாங்கிறது டெஃபினேஷன். அதை விளக்கி சொல்லு, டிஃபைன் பண்ணு. ஸ்தித பிரஜ்ஞஸ்ய கா பாஷா சமாதிஸ்த கேசவ, சமாதியில் நிலைத்திருப்பவனுடைய அவனை பற்றி சொல்லு, வியாக்கியானம், அவனை பற்றிய டெஃபினேஷன் சொல்லு. ஸ்த நேற்று சொன்னேன், த நிலைத்திருப்பது, கிரகஸ்த கிரகத்தில் நிலைத்திருப்பவன், ஆங்கர்டு ஸ்ட்ராங்லி அப்படின்னு. அந்த மாதிரி இது என்ன சொல்றோம்? ஸ்தித ஸ்தித பிரஜ கா பாஷா ஸ்திததீர் கிம் பிரபாஷேத். அவனை யாரு யாரு ஸ்திததீர்னு சொல்றோம்? ஸ்திர புத்தி கொண்டவன் யாரை சொல்றோம்? ஸ்திததி கிம் பிரபாஷேத், அவனை எப்படி வர்ணிக்கிறோம்? அவன் எப்படி பேசுறான்?
கிம் ஆசீத் எப்படி உட்கார்றான், விரஜேத் கிம் எப்படி அவன் சரம் அதாவது இங்கங்க விரஜ நடப்ப அதாவது ரோமிங் அரவுண்ட் விரஜ சன்னியாசி கூட ஒரு விரஜ இருக்கு. நம்ம ஏதோ ஒரு வார்த்தையில விரஜ அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்துல வரும். நம்ம இதுலையா யோகேஷம் இல்லை, அதுக்கு முன்னால சொல்றோமே வசுதைவ
யோகேஷம்ல தான் வரும்.
யோகேஷம்ல வரும்.
ஆனந்தம் வாசுதேவம் பிரஜப்ரியம்.
விரஜப்பிரியம் சன்னியாசிகளுக்கு சுத்துபவங்களுக்கு அவன் ரொம்ப பிரியமானவன். அவனை இம்மு போட்டாய் அவனை அப்படின்னு யோகேஷம் யோகத்தின் ஈசனை வாசுதேவனை விரஜற்கு பிரியமானவை. விரஜங்கிறது அந்த அவன் பிறந்த அந்த கோகுலத்துக்கும் விரஜன்னு பேரு. அதாவது அனந்தமானவர்கள் வசிக்கும் பகுதி விரஜ. ஸோ ஸ்தித பிரஜ்ஞ கா பாஷா சமாதிஸ்தஸ்ய கேசவ. சமாதிஸ்த சமாதியில் நிலைத்திருப்பவன் அவனுடைய பாஷா என்ன? ஸ்திததீர் கிம் பிரபாஷேத் கிம் ஆசீத் விரஜேத் கிம். விரஜ எப்படி அவன் நடந்து கொள்கிறான், நடத்தை ஒழுக்கம் எப்படி நடந்து கொள்கிறான் அப்படின்னு கேள்வி. இப்போ பாரு, இதெல்லாமே என்ன கேள்வினா அவுட்டர் எக்ஸ்டீரியர் அவனுடைய லட்சணங்கள் கேட்குறான். எப்படி பேசுகிறான், எப்படி உட்கார்ந்துக்கிறான், எப்படி நடக்கிறான். வேற நமக்கு என்ன, நம்முடைய புரிந்து கொள்கிற அளவு அப்படிதான். இந்த எக்ஸ்டீரியரை வச்சு தான் நாம் இப்படி பண்ணுறோம், புரிஞ்சுக்கிறோம். இன்டீரியர் யார் பார்க்கிறோம்? யார் வேஷம் போடலாமே நல்ல, அது வெளியில தெரியவே தெரியாது என்ன நம்ம ஓடின்னு இருக்கு உள்ள நம்முடைய உண்மையான சுபாவம். இன்னைக்கு மத்தியானம் இந்த பிரதிபா வந்து அவ உட்கார்ந்துருக்கிறா, ஆனால் கூட நான் சொல்கிறேன், ரொம்ப நல்ல ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். 5, 6 4, 5 வருஷமா தினம் 18, 20, 21 பேர் ஆவரேஜாக வர, தினம் 300 × 4ன்னா கிட்டத்தட்ட 1300, 1400 நாட்களாக. அதில் சனி ஞாயிறு மட்டும் இல்லை, 18, 20 பேர் வர. அதில் கீதை ஆரம்பத்திலேருந்து முதல்ல கீதா தியானம் சொல்லிட்டு முழு கீதை, அப்புறம் கீதா அந்த கடைசியில் ஏதோ சொல்கிறா, எனக்கு அது தெரியாது, மகாத்மியம், கீதா மகாத்மியம் கருட புராணத்தில் இருக்குங்கிற. அது ஒவ்வொருத்தரும் 5 5 ஸ்லோகம் படிக்கணும், 20 5 100. ஸோ ஒரு வாரத்தில் 7 நாளில் 700 ஸ்லோகமும் முடியுது.
இப்பெல்லாம் நான் ஒரு 4-5 மாசமா கடைசி 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்குறது, கரெக்ஷன் உச்சரிப்பில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுறேன். ரொம்ப நல்லா நடக்கிறது. இன்னைக்கு
எத்தனை மணிக்கு பண்ற பிரதிபா?
என்னம்மா 3 மணிக்கு மத்தியானம் 3:20, 3:20லேருந்து 4,
3:20 to 4.
40 நிமிஷம் ஃப்ரீ ஜூமில். இன்னைக்கு அதில் ஒரு டிஸ்கஷன் நடந்தது. சுபாவனியதங்கர்ம குருவன்னாப்னோத்தி கில்பிஷம் அப்படின்னு ஒன்று வருது. 18வது அத்தியாயத்தில் 48 49. சஹஜன் ஸ்வதர்மே நிதன ஸ்ரேய பரதர்மோ பயாவஹ ஸ்வபாவ நியதங்கர்ம குருவன் ஆப்னோதி கில்பிஷம். ஸ்வபாவத்துப்படி நீ கர்மங்களை செய்திடு, பெருசா உனக்கு வந்து பாவம் கிடைக்காது, அதனால இது நடக்காது அப்படின்னு சொல்ற. அப்போ நேச்சுரலாக பிஹேவ் பண்ணி நடத்து, காரியங்களை செய், சுபாவம் அப்படிங்கிறவ அதை பற்றி டிஸ்கஷன் ஆச்சு. நான் இதை எதுக்கு சொல்ல ஆரம்பிச்சேன்? சுபாவத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? வெளி சாது மாதிரி நான் வேஷம் போட முடியும். ஒரு சத்சங்கம் போயிருந்தேன், இந்த வியாழக்கிழமை நடத்துவாங்க அவங்க, நல்லா இருக்கும், எல்லாம் வெள்ளை வெள்ளை போட்டுட்டு ரொம்ப சாஃப்டாக பேசுவார். பஜனை எல்லாம் டிசிப்ளினாக ஒருத்தர் முடித்த உடனே அடுத்தவர் ஆரம்பிப்பார். கரெக்டாக 1 மணி நேரம் ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்கும். இதெல்லாம் வெளி தோற்றம். உள்ள என்ன இறங்கியிருக்கு, எவ்வளோ இறங்கியிருக்கு நமக்கு தெரியாது. அதை நம்ம கணக்கும் போட முடியாது, போடவே முடியாது. யாரையுமே நல்லா ரிஹர்சல் பண்ணினா, நிறைய தடவை ப்ராக்டிஸ் பண்ணால் ரொம்ப அழகாக நடிக்க முடியும், அதை நம்ம செய்ய முடியும். அதனால் இது வெளிய விஷயங்களை வச்சு ஒரு ஜட்ஜ் பண்ணவே கூடாது எப்போவுமே. ஆனால் நமக்கு அதுதான் முடியும், நம்முடைய மெஷரிங்க. அதனால தான் ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறான், மற்றவங்களை ஜட்ஜ் பண்ணாதே, நீ உன்னை மட்டும் பார்த்துக்கோ, மற்றவங்க இருக்கட்டும், அவரவர் சுபாவப்படி எதுவும் பண்ணட்டும், ரொம்ப கவலைப்படாது, ரொம்ப ஜட்ஜ் பண்ணாது, மார்க் போடாது, அது ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறான். அப்போது இவன் கேட்கறதெல்லாம் லட்சணங்கள் இதுதான், வெளி விஷயங்களை தான் கேட்கறான். எப்படி பேசுவான், எப்படி நடந்துப்பான், எப்படி உட்கார்றது. ஆனால் இருக்கு, சத்தியமே இல்லை. இப்பெல்லாம் குழந்தைங்க சோஃபால உட்கார்றதை நீங்க பாருங்க, சோஃபாக்கு கிட்ட போய் நின்றுட்டு பதார்னு கீழே சோஃபால விழுவாங்க.
ஏதோ இடுப்பு மசில், அந்த மஸ்குலர் டயோஸ்ட்ரோபின்னு ஒரு நோய் இருக்கு. இடுப்பு மசில் எல்லாம் லூஸாக இருக்கும், அது தாங்காது. அவரெல்லாம் இப்படிதான் விழுவான். ஆனால் இவரெல்லாம் நார்மல், இடுப்பு மசில் நார்மல். ஆனால் அப்படியே பழக்கமாயிடுது. ஏன்னா ஒரு அலட்சியம் இருக்கு, ஒரு கான்சியஸ்னஸ் இல்லை, ஒரு சுய உணர்வு இல்லை. நான் வந்து அந்த சோஃபால இருக்கிற அந்த புக்கு புக்குன்னு உள்ளே போகிறத அன்னைக்கிட்டு கட்டை போட்டுடணும். இவங்கெல்லாம் மெதுவாக கான்சியஸ் வரும். 2-3 தடவை விழுவான், அப்புறம் நல்லா அடி விழும் பின்னால், அதுக்கப்புறம் மெதுவாக மனசு திருந்தும். எல்லாரும் எல்லா வீட்லேயும் நான் பார்க்குறேன். இந்த இப்போ 25க்கு கீழே இருக்கிற செக்ஷன் எல்லாம் வயசானவங்க அப்படி செய்தா பரவாயில்ல. ஆனால் இவங்க எப்படி உட்காடுறோம், உட்காரும் பொழுது அந்த இடுப்பு மசில்ஸு டைட் பண்ணிக்கிறது, காஃப் மசில் கீழே முழங்காலு கீழே அது டைட் ஆகுறது, தொடை மசில்ஸ் எல்லாம் டைட் ஆகுது, இடுப்பு மசில் டைட் ஆகுது, மேலே இருக்கிற உடம்பு தாங்கிறது. அப்படி மெதுவாக முழங்கால் மடங்கி அந்த பின்னால் பகுதி போய் உட்காரணும் சேர்ல. அதே மாதிரி எழுந்திருக்கும் போது நான் ஸ்கூல்லெல்லாம் ஒரு பரீட்சை பண்ணுவேன். யாரோ ஒருத்தனை கூப்பிட்டு எழுந்துருவேன். அவன் பக்கத்து ஆள் தோள் மேலே, பக்கத்து ஆள் தொடை மேலே, அல்லது பூமிக்கு மேலே கையை வச்சுன்னு எழுந்திருப்பான். உனக்கு எவ்வளோ ஒரு 70 வயசு ஆயிடுதா அப்படின்னு கேட்பேன். அந்த கான்ஷியஸ்னஸ் இல்லை நமக்கு. ஈஸி கோ, ஈஸியாக இருக்கிறதே பழக்கமாயிட்டு இருக்கு. மெதுவாக உட்காரு, கீழே திரும்ப எழுந்துரு, கீழே யாரையும் தொடாமல், பூமியை தொடாமல், பக்கத்தாள் தோலை தொடாமல் எழுந்து நில்லு பார்க்கலாம். ரொம்ப குண்டா இருந்தால் கொஞ்சம் கஷ்டம், சின்ன 15 20 வயசு பசங்களுக்கு கூட கஷ்டம். ஆனால் நார்மலாக இருக்கிறவங்க எல்லாரும் முடியும். அந்த தை மசில்ஸு, இடுப்பு மசில்ஸ் கொஞ்சம் ஸ்டிஃபன் டைட் ஆகும், அது தாங்கும். அப்படியே உடம்ப மேலே தூக்கணும். நம்ம முயற்சி பண்ணால் வயசானவங்களுக்கும் வரும். அப்போது அந்த அவுட்டர் விஷயங்களும் உள்ள இருக்கிற சுபாவத்தை, உள்ள இருக்கிற கண்ணோட்டத்தை கொஞ்சம் வெளிப்படுத்துறது சந்தேகமே இல்லை. ஆனாலும் கூட அது அவ்வளவு எஃபிஷியன்ட் இல்லை. உள்ளே இருக்கிறது அவரவர் தான் புரிஞ்சுக்க முடியும். அப்போ அதை பற்றி ரொம்ப நல்ல டிஸ்கஷன் நடந்தது. யாரும் சோம்பலாக இருக்கான், அவன் சோம்பல் அதுபடியே இருப்பேன் வாழ்க்கை முழுக்கன்னு முடிவு பண்ணால் சரியாக இருக்குமா, இது என்ன ஸ்ரீகிருஷ்ணன் எப்படி சொல்கிறாரு அப்படின்னு அவன் முடிவு பண்ண வேண்டாம். அவன் அப்படித்தான் இருப்பான், மாற்றிக்க மாட்டான். ஏன்னா மாற்றிக்கணும் அப்படின்னா பெரிய முயற்சி பண்ணும், பயங்கரமான முயற்சி பண்ணும் நம்முடைய சுபாவத்தை மாற்றணும்னு.
சின்ன வயசுல எப்படி இருக்கமோ கிட்டத்தட்ட அது ஏதோ இது சொல்றாங்கல்ல, ஒரு பழமொழி, ஐந்தில் விளையாதது அப்படின்னு.
தொட்டில் பழக்கம்.
தொட்டில் பழக்கம் வேறு. ஆமாம், அது வேற. ரஜினி சொல்லுவார், விரலை சூப்பின்னு பிறக்கிற குழந்தை ஸ்மசானத்துக்கு உடம்ப தூக்கின்னு போகும்போதும் விரலை சூப்பின்னு தான் போவானா அப்படிம்பாரு ரஜினிஷ். ஸோ பெரிய முயற்சி பண்ணணும். ஆனால் இன்னொரு விஷயம், ஸ்வபாவங்கிறது வெறும் நாம் நினைக்கிற ஆட்டிடியூடு ஹேபிட்டு அது இல்லை. சுபாவங்கிறது நம்முடைய இன்னர் கோர், நம்முடைய பர்சனாலிட்டியோடைய அந்த பாவனை, எசன்ஸ், அது ஸ்வபாவம். அதனால் நம்ம வெறும் நம்ம நார்மலாக நம்ம பேசுகிற சுபாவத்தை வச்சு இந்த ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது. ஸோ அப்படியே அர்ஜுனன் கேட்குறான், பதில் சொல்ல ஆரம்பிப்பார். நம்ம பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். ரொம்ப அழகாக ஆரம்பிப்பார். இந்த 18 ஸ்லோகங்கள் நான் முதல்ல கீதைக்கு எனக்கு அறிமுகமானது இந்த 18 ஸ்லோகம் தான். ஏதோ ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வினோபா பாவே எழுதிய சர்வோதய பப்ளிகேஷனுடைய ஸ்தித பிரஜ்ஞ தர்ஷன் அப்படின்னு ஒரு புக்கு. அப்போது 2 ரூபாய்க்கு அந்த புக்கு. நான் சொல்கிறது நான் காலேஜ் ஃபஸ்ட் இயரோ செகண்ட் இயரோ படிக்கும்போது சின்ன புக்கு, 18 ஸ்லோகத்தை மட்டும். அவர் வந்து ஜெயிலில் பேசியிருக்கார். இவர் தான் பொலிட்டிக்கல் கைதி, மற்றெல்லாம் கிரிமினல்ஸ் ஜெயிலில். ஆனால் அவங்க மத்தியில் அவர் பேசியிருக்கார். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்திருந்த அந்த புஸ்தகம். ஃபஸ்ட்டு கீதையோட இன்ட்ரடியூஸ் ஆனது அந்த புக்கு தான். அந்த மாதிரி
சொல்லுங்க, ஸ்திதப்பிரக்ஞஸ்ய
ஸ்தித பிரஜ்ஞ தர்ஷனம். தர்ஷன் தமிழ்ல இருக்கா தெரியல, ஹிந்தியில நிச்சயமா இருக்கும், இங்க இருக்கு, இங்கிலீஷ்ல கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. சர்வோதய பிரகாஷன், காந்தி அந்த சேவாகிராம், வினோபா பாவேயுடைய ஆசிரமம்.
பஜாஜ் பேரு ஸ்தித பிரக்ஞ என்ன வேணுமோ ரொம்ப பிடிக்கும் அது.
ஸ்தித பிரஜ்ஞ தர்ஷன்.
பஜாஜ் நகர்ல நம்ம ஸ்தித பிரக்ஞன்னு வீடு பேரு. அது போர்ச்சு வச்சு என்னவோ ரொம்ப பிடிக்கும் அந்த பேரு.
அச்சா அச்சா.
அது அப்ப மீனிங்லாம் தெரியாது. ஸ்தித பிரக்ஞ ஸ்தித பிரக்ஞ போர்ச்சு வச்சு நான் படிப்பேன். அது லெப்ட் சைடுல கிரவுண்டுக்கு எத்தாப்புல ஒரு வீடு.
ஆனா வீட்டுக்கு அப்படி பேர் வைக்கக்கூடாது. வீடு வந்து இன்னர்ட்டு, ஜடம். நிவாஸ் வேணா வைக்கலாம். ஸ்தித பிரஜன் வாழும் வீடு அப்படின்னு வச்சுக்கலாம், அது கரெக்டு. ஏன்னா வீடு வந்து வெறும் ஒரு கட்டடம், செங்கலும் மண்ணும் இருக்கிறது, அதுக்கு கான்சியஸ்னஸே கிடையாது. இருந்தாலும் ரொம்ப மைக்ரோ லெவல், நமக்கு அது தெரியாது.
ஸோ இப்படி அவன் கேட்கிறான். இப்போ நீங்கள் இதில் ஏதாவது கமெண்ட்டு பேசணும் சொல்லணும்னா சொல்லுங்க. ஸ்திர புத்தி கொண்டவன் அப்படின்னு நம்ம மொழிபெயர்க்கலாம். ஆனால் அவ்வளவு எளிமையான மொழிபெயர்ப்பு இல்லை இது. நம்ம மேலே அந்த 18 ஸ்லோகங்களை படிக்கும்போது நிறைய விஷயம் நமக்கு புரியும். ரொம்ப அழகான 18 ஸ்லோகங்கள். மனப்பாடமும் செய்யணும் நம்ம எல்லாரும் இந்த 18.
ஜஸ்ட் இதுக்கு முன்னாடி மட்டும் அவர் வந்து புத்தியோகம் அப்படிங்கிற விசாரம் பேசிட்டு இருந்தார். சோ புத்தியோகம் யார் பண்றாளோ அவளைதான் ஸ்திதப்பிரஜன் அப்படின்னு நினைச்சுட்டு கேக்குறாரா Arjunan? Is he addressing them actually? இப்போ யார் கேக்குறாரு, யார் ஸ்திதப்பிரஜன்?
அர்ஜுனன் இருக்கிற பாரு பிரதிபா, அர்ஜுனன் ரொம்ப குழந்தை. அவன் ரொம்பலாம் பிளான் பண்ணி அனலைஸ் பண்ணிலாம் கேட்கறது அவனுடைய சுபாவமே இல்லை. நீ எதிராக கூட பாரு.
கரெக்ட், நீங்க சொன்னேன் அன்னைக்கு கூட சொன்னேன்ல அத நாலாவது அத்தியாயம் மனவே.
மூணாவது அத்தியாயம், மூணாவது அத்தியாயத்துல எப்படி பேசுறான் பாரு. மூணாவது அத்தியாயம் ஞானத்தை பற்றி இவ்வளவு உயர்வா பேசுற, என்ன போய் இந்த மாதிரி இந்த உத்தியோகத்தை அவன் புரிஞ்சுட்டு இருந்தா அந்த கேள்வியே வரக்கூடாது.
கரெக்ட்.
இவர் சொல்லிட்டாரு, இதை ஸ்திரமா வச்சுட்டு நீ வந்து கர்மங்களை பண்ணுன்னு சொல்லிட்டாரு. அப்போ கர்மயோகம் வந்தாச்சு. அதுல இப்படி ஒரு பயங்கரமான கர்மத்துல என்னை ஈடுபடுத்துறியே, தூண்டி விடுறியேன்னு கேட்குறான் மூணாவது அத்தியாயத்தில். நாலாவது அதுல இன்னும் ஜோக்கு. நீ சொல்லி என்னமோ சொல்ல வந்த.
அதான் நாலாவதுல அவர் சொல்லிட்டு இருக்காரு, இது நானா அடிச்சு விடுற கதை இல்ல, இது it has come ஆன்சிஸ்ட்ரலி. நான் வந்து மனு இக்ஷ்வாக்கு அவ குலத்துல எல்லாம் சொல்லியிருக்கேன்னு அவர் அவ்வளவு ஞானத்தை உயர்வா பேசிட்டு இருக்கிறச்சு அர்ஜுனன் கேக்குறாரு, நீ எப்போ பிறந்த, அப்போ நீ பிறக்கவே இல்லையே, நீங்க சொல்லியிருக்கீங்க அது ஏற்கனவே. அதனால அவர் லாஜிக்கலா எல்லாம் கேட்கலையா?
இது வெளியில எல்லாம் நீ சொல்லியிருக்கேன்னெல்லாம் கோட் பண்ணாத, அது நிறைய பேருக்கு பழக்கம் இருக்கு.
ஏன்பா?
விவேகானந்தரே சொல்லியிருக்காருன்னு உடனே நம்ம வாயை பொத்திக்கணும். நம்ம அப்புறம் அவரோட வாக்குவாதமே பண்ண முடியாது. அந்த மாதிரி நம்ம எதை டைஜஸ்ட் பண்ணியிருக்கோமோ அதை சொல்லறது தான் கரெக்டு. பெரிய மற்றவனெல்லாம் கோட் பண்ண வேண்டாம். இங்கே சரி நம்ம கூட்டம், ஆனால் அது வேண்டாம், அந்த பழக்கமே வேண்டாம். நமக்கு டைஜஸ்ட் ஆனது நிறைய. எனக்கு யாரோ ஒருத்தர் பேசியிருப்பார், ஆனால் அந்த பேசின ஆள் மறந்து போயிருப்பார். அவர் ரொம்ப பெரிய ஆளாக இருப்பார். அவர் எழுதியிருக்க புக்கில் இருக்கும், அதில் தான் நான் படிச்சிருப்பேன். ஆனால் எனக்கு எது ஜீரணமானதோ எனக்குள்ள அது மட்டும்தான் நம்ம அது பழக்கப்படுத்திக்கணும். ஜீரணமானதை நம்ம அதுதான் எக்ஸ்பிரஸ் ஆகணும் வெளிப்படையாக. அப்போ நம்முடைய பரிபக்குவம் இல்லாத நிலை அதெல்லாம் வெளிப்படும்.
ஐடியலி ஓகே.
பரிபக்குவம் இல்லாத நிலை நிறைய பேர் நம்ம அமிர்தானந்தமையில இதை பார்க்கலாம். யாரு பேசினாலும் அம்மா வந்து அந்த என்ன ஒட்டாவால பேசும்போது, அம்மா வந்து யுனைடெட் நேஷன்ஸ் கவுன்சிலில் பேசும்போது, எதுக்கு நான் சொல்கிறேன், நீ ஆன்மீகத்தை கேட்க வந்திருக்கோம் நாங்கள், அதை சொல்லுன்னு சொன்னால் உங்களுக்கு சொந்தமாக இந்த மாதிரி ஆன்மீகத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணுற அனுபவம் இல்லையா அப்படின்னு நான் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். ஏன் அம்மாவை கோட் பண்ணுறேன்னு. அது ரொம்ப பக்தியாக நம்ம மோடியோட மினிஸ்டர்ஸ் எல்லாம் மோடியோடைய நேத்ருத்வால மோடியோடைய தலைமையில நடக்கிற அரசாங்கம், அது எதுக்கு சொல்லணும்? அவர் தலைமை தானே இருக்கு, சந்தேகமே இல்லை. ஆனால் இது ஒரு வகையான ஒரு டிஃபெக்டே. நீ அப்படி இல்லை, ஃப்ளாட்டரி ஒரு வகையா நம்ம வந்து அப்படியே பணிஞ்சிட்டோம் அவருக்கு முன்னால. அவர் சொன்னது சுவாமி விவேகானந்தரை நிறைய பேர் கோட் பண்ணுவாங்க, காங்கிரஸ்காரெல்லாம் காந்தியை கோட் பண்ணுவாங்க. அதனால் அது வேண்டாம், டைரக்ட் நமக்கு என்ன புரிந்திருக்கு. உனக்கு நிறைய ஞாபகம் இருக்கு, எனக்கு புரியுறது நிறைய நான் சொன்ன சம்பவங்கள் அதெல்லாம் ஞாபகம் இருக்கு. பெரிய விஷயம் அது, ரொம்ப ஷார்ப், ரொம்ப டெப்த்து. பட் அதை அப்படியே சும்மா எக்ஸ்பிரஸ் பண்ணுறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போது அவன் அனலைஸ் பண்ணி பேசுறது இல்லை, அது உண்மை. நான் சூரியன்கிட்ட சொல்லியிருக்கேன், சூரியன் மனுட்ட சொன்னான், மனு இக்ஷாக்குட்ட சொன்னான்னு சொன்ன உடனே அது இப்போ காலப்போக்கில் மறைஞ்சு போச்சு, நான் அதை மீண்டும் உனக்கு சொல்கிறேன்னு சொல்லும்போது என்னது அது இவ்வளோ முக்கியமானதா, இவ்வளோ ட்ரெடிஷன் இருக்கிற ஒரு விஷயமா, இவ்வளோ சனாத்தனமானதா அப்படின்னு கேள்வி வந்திருக்கணும். அவன் குழந்தை, அவன் எங்க ஏய் நீ சூரியன்ட்ட சொன்னியா அப்படிங்கிற, நீ எனக்கு முன்னால 3 வருஷம் முன்னால பிறந்த, நீ எப்படி சூரியன், அப்ப எப்போ ஆயிரக்கணக்கான வருஷங்களா சூரியன் இருக்கு அப்படிங்கிறான். அந்த மாதிரி நான் 5-6 இடத்துல நீ பார்க்கலாம் இந்த அர்ஜுனனுடைய கேள்வி அந்த மாதிரி தான் இருக்கு. அந்த காம ஏஷ குரோத ஏஷன்னு பதில் வருது, அதுலேயும் இப்படி தான் கேட்குறான். எப்படிடா ஏன் பின்ன அவன் தப்பான செயலுக்கு தூண்டப்படுறான் அப்படிங்கிறான். நல்ல கேள்வியானா, ரொம்ப அழகான கேள்வி. ஆனால் வந்து இப்படி ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்காம அப்பப்போ வரக்கூடிய கமெண்ட்டை வச்சு உடனே அந்த 7வது முடிச்சுட்டு 8வது போகும்போது இப்படிதான் அதிபூத்தம்னா என்ன, அதிதெய்வம்னா என்னன்னு கேட்குறான். ஃபுல்லாக அந்த ஃப்ளோவே டைரக்ஷன் மாறி போயிடுறது 8வதுல. சரி, அது நீங்கள் சொல்றது கரெக்ட்.
இப்ப கூட அவர் அப்ப அந்த ஸ்தித பிரஜ்ஞனை வந்து லிங்க் பண்ணி கேட்கல, அப்படியே அவருக்கு தோணினதை கேட்டுட்டு இருக்காரு ஸ்தித பிரஜ்ஞனை பத்தி.
அப்படி எனக்கு அது இருக்கு, அந்த வார்த்தை கேட்டுருக்கான்ல, புத்தி யோகம் புத்தி யோகம் புத்தி யோகம்னு. உடனே அதுதான் கேட்குறான். கேட்டிருந்தா எப்படி கேட்டிருக்கணும்? அவுட்டர் லட்சணங்களை கேட்குறான். கொஞ்சம் அதனால அவனுடைய உள்ள பாவனை எப்படி இருக்கும், அவனுடைய மனசு எப்படி இருக்கும், அவனுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷனில் அப்படி எப்படி நடந்துப்பான், ஆன்மீகத்தில் நீ சொன்ன அது உபயோகமாக இருக்குன்னு அவன் எப்படி நமக்கு வெளிப்படுவான், அவனை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் அவன் கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சுட்டு இருந்தான்னா அப்படி கேட்டிருப்பான். வெறும் அவுட்டர் லட்சணங்களை மட்டும் கேட்குறான். சரி, ஆம்,
ஆனா ஸ்தித பிரக்ஞன்.
யோகேஷம் சொல்லுவாங்க.
இரு, ஒரே நிமிஷம், நேரமாச்சா? நான் இன்னும் 2.5 நிமிஷம் இருக்கு. வேலாயுதம், வெங்கட வேலாயுதம் சொல்லுங்க.
இல்ல, ஸ்தித பிரக்ஞன் அப்படின்னா அந்த உண்மையான அர்த்தமே என்ன?
7:40 ஆயிடுச்சு.
ஸ்தித பிரக்ஞன்.
டிஃபைன் பண்றது ரொம்ப கஷ்டம். எனக்கு புரிந்த அளவுக்கு சொல்ல முடியும்.
இல்ல, அத டைரக்டா புரிஞ்சுக்கணும்னா பிரக்ஞன் ஸ்தித ஏதோ ஒரு இடத்துல நிலைத்து நிற்பவன்.
அந்த மாதிரி ஆரம்பிக்கலாம். நிலைத்து இருக்கிறது ஸ்தித புரியறது, பிரஜானா என்ன, புத்தின்னு சொல்லக்கூடியது, பகுத்தறிந்து சொல்லக்கூடியது, அது மட்டும்தான் பிரக்ஞாவா?
கான்சியஸ்னஸ் சொல்றாங்க. கான்சியஸ்.
புத்தி வேற, ரொம்ப கீழ் லெவல்ல இருக்கு. பிரக்ஞாங்கிறது அதை தாண்டி ஏதோ இன்னும் சூப்பர் கான்சியஸ் ஒரு லெவல். அப்படிதான் இவரெல்லாம் டிஃபைன் பண்ணியிருக்காங்க வெவ்வேறு ஆளுங்க அதை பற்றி. எனக்கு ரொம்ப அது ஆழமாக புரியல, இருந்தால் கூட அவர் சொன்னதை நான் கோட் பண்ணேன். வினோபா பாவே சொன்னது, அவர் பேசலை, அந்த புக்குக்கு பேர் அவர் அப்படி வச்சிருந்தார், இந்த ஸ்தித பிரஜனுடைய தர்சனம். அது நல்ல அழகான பேர். இவன் கேட்காத விஷயம், அவர் அந்த புக்கு பேர் அப்படி வச்சார். அவேர்னஸ், கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லலாம், ஓரளவுக்கு வரும், கிட்டக்க வரும்.
ஆத்மனிஷ்டன்னு சொல்லலாம் இல்லையா? ஆத்மாவில நிலைத்திருப்பவர் அப்படின்ற மாதிரி ஆத்மனிஷ்டன்னு சொல்லலாமா? ஸ்தித பிரக்ஞ
ஆமா, அது எல்லாமே ஒரு வார்த்தை தான். இது வெவ்வேறு திசையிலேருந்து பார்க்கும் பொழுது சொல்லலாம்.
ஒரு வார்த்தை.
ஆத்மாவில் நிலைத்திருப்பவன். ஆத்மாங்கிறது இதெல்லாம் தாண்டியது தானே.
நிலைத்த
இந்த வேரியேஷன்ஸு, டைவர்சிட்டி இதெல்லாம் தாண்டியது.
இல்ல.
அப்போ அது ஸ்திரமானது.
ஏன்னா இல்ல, இந்த ஒரு இதுக்கு வந்து நம்ம சதாசிவ பிரம்மேந்திரான்னு இப்ப நேரூர்ல ஒருத்தர் இருந்தார் இல்லையா? அவருடைய கதை சொல்லுவாரு. அந்த கதையில அவர் அந்த ஸ்திதியிலேயே ரொம்ப அவர் வாழ்நாள் ஃபுல்லா இருந்துட்டார் அந்த லாஸ்ட் ஃபேஸஸ் ஆஃப் his.
ஆமா
அதனால அவர் வந்து தன் மேல உடம்புல வஸ்திரம் இருக்கா இல்லையாங்கிறது இல்லாம அவர் போயிட்டு இருப்பாராம்.
ஆமா. அவர் கையை வெட்டினா இல்லையா ஒரு நவாபு, அவர் நவாப் வாழ்க்கையில பல்லக்கில் ஏதோ போயிட்டு இருக்கும்போது நவாபுடைய ராணிகள்
அதனால அது அதனால ஆமா
என்னமோ ஆறுது, எனக்கு கரெக்டா அது தெரியாது.
இல்ல அவருடைய.